ஒரு குட்டி விலாக் பார்க்கலாமா? பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நேற்று நைட்டு மிச்சமான தோசை மாவு கொஞ்சம் போல் இருந்தது. இது எல்லாருக்கும் பத்தாது. ஸோ ஒரு சில திங்ஸ் எல்லாம் சேர்த்து நிறைய ஆக்கியாச்சு. திருவண கேரட், கொஞ்சமாக வெங்காயம், கொஞ்சம் ரவை, அதுக்கப்புறம் உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டேன். இதை வந்து கொஞ்சம் நேரம் ஊற வச்சுட்டு குழிப்பணியாரம் மாதிரி சுட்டுட்டோம் அப்படின்னா நல்லாயிருக்கும். ஸோ ஊறிட்டு இருக்கிற கேப்பில் நம்ம லஞ்ச் பண்ண ஆரம்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு லஞ்சுக்கு வந்து பார்த்திங்கன்னா கத்திரிக்காய், முருங்கைக்காய், வெண்டைக்காய் எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். லாஸ்ட் டைம் நெக்ஸ்ட் ஸ்டாப் இருக்கும்போது கத்திரிக்காய் இந்த மாதிரி குட்டி குட்டியாக இருந்தது. மெனக்கட்டு டைம் எடுத்து உட்காந்து பெறக்கிட்டு வந்திருந்தேன். இதை வச்சு காரக்குழம்பு பண்ணால் சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா வந்து கத்திரிக்காய், முருங்கைக்காய், வெண்டைக்காய், கொண்டக்கடலை எல்லாமே சேர்த்து ஒரு காரக்குழம்பு பண்ணுவாங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சில பேர் புளிக்குழம்புன்னு சொல்லுவோம் இல்லையா, அதுதான். பர்சனலாக எனக்கு இந்த குழம்பு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஆனால் கத்திரிக்காய் இருந்தால் முருங்கைக்காய் இருக்க மாட்டான், முருங்கைக்காய் இருந்தால் வெண்டைக்காய் இருக்க மாட்டான். இன்றைக்கி எல்லாரும் ஒன்று போல் இருந்தானுங்க. இவனுங்களை வச்சு ஒரு புளிக்குழம்பு போட்டுடலான்னு சொல்லிட்டு பண்ணிட்டேன். அண்ட் சைடிஷ்க்கு வெண்டைக்காவே வச்சு பொரியலும் பண்ணிடலான்னு சொல்லிட்டு அதுக்கும் கட் பண்ணி வச்சுட்டு சைட் பை சைடு குழம்புக்குமே கூட்டி எடுத்துட்டேன். இந்த குழம்புல ஏதாவது ஒரு பயிர் ஐட்டம் சேர்த்துட்டோம் அப்படின்னா செம்ம சூப்பராக இருக்கும். வெள்ளை கொண்ட கடலை, கருப்பு கொண்ட கடலை, இல்லைன்னா காராமணி இருக்கும் இல்லையா, இந்த மாதிரி எது வேணாலும் சேர்த்து பண்ணலாம். டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ அதே ஒரு பக்கம் கூட்டி ஊற்றிட்டு ரெண்டாவது வெண்டைக்காவுமே தாளிக்க ஆரம்பிச்சிட்டேன். வெண்டைக்காய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் சாம்பார் பொடி, அதுக்கப்புறம் உப்பு, இது ரெண்டும் மட்டும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டேன். தேங்காய் கூட சேர்க்கல. அண்ட் குழம்பு நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறமா தாளிப்பு சேர்த்துட்டேன். இந்த மாதிரி புளிக்குழம்புக்கு, மீன் குழம்புக்குலாம் தாளிப்பு கடைசியாக சேர்க்கும் போது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அண்ட் குழம்பு இன்னுமே நல்லா திக்காகி வரும். ஸோ இது ரெடி பண்ணி மூடி போட்டாச்சு. அண்ட் குழிப்பணியாரம் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அதுக்கு இன்றைக்கி தேங்காய் சட்னி தான் பண்ணியிருந்தேன். வகை வகையாக சட்னி செஞ்சு கொடுக்கணும்னு எனக்கும் ஆசை தான். ஆனால் தேங்காய் சட்னி தான் ஹஸ்பண்ட்க்கு ஃபேவரட். என்ன சட்னி பண்ணி கொடுத்தாலும் ஏன் தேங்காய் சட்னி பண்ணலன்னு தான் கேட்பாங்க. ஈவன் ரைஸ்க்கு நான் தேங்காய் சட்னி வச்சா கூட பொட்டு போல் சாப்பிட்டு எந்திரிச்சிருவாங்க. அந்த மாதிரி ஒரு ஆள். குழிப்பணியாரம் மாவு இல்லாமல் தோசை மாவில் நீங்கள் குழிப்பணியாரம் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக கொஞ்சமாக ரவை சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நல்லா பொசு பொசுன்னு வரும். இன்றைக்கான லஞ்ச் அண்ட் பிரேக்ஃபாஸ்ட் இதுதான். Thanks for வாட்சிங்.